எனக்கு எதிரோ அதியோர் மதுகில மன்னர் வணங்கிடேன். அதியோர் மதுகில மன்னர் வணங்கிடேன். அதிவல்லவன சாலியே, அந்த அதிவல்லவன சாலியே, எனக்கு எதிர்கள் உண்டோ? எவராயிலும் எனக்கு எதிரிகள் உண்டோ? இது நானே விடமலைச்சவரோம் யானை எனக்கு எதிரா?
மகாராஜா,
என்னடா என்ன என்ன?
மகாராஜா,
கீழே உக்காரதுக்கு.
இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு வச்சுக்கோ, டெய்லியும் ஆட்டம் ஆடுவேன், எந்த ஒரு குறையும் கிடையாது. எங்கள் ஆயாளை வச்சு நல்லா பழகிக்குவேன் நான். ஆட்டமும் போனா லவடாவும் போனோம். ஏன்னா இதுனா தூத்தையா சீடு பூத்தையா?
போய் போய் ஆளுக்கு பேசுறான்.
ஒரு மனுஷன் ஒரு அடி வாங்கலாம். கல்யாணம் ஆகல லவ் பண்றேன்னா இல்லை, ஏனாவது ஓயாம அடிச்சுன்னு இருந்தா இது என்ன நினச்சிக்கிறீங்க? ஆ மகாராஜா வா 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 வா, தண்ணி போட்டு தண்ணி போட்டு அடிக்கிறாங்க.
வந்துக்கிறாள் மோசமான ஆளு.
ஐயோ எப்பா,
நல்ல சுனா அடிப்பான்,
எனக்கு இந்த ஆள் அடிக்கிறாருன்னு இந்த ஆள் மேல எனக்கு கோபம் இல்லை, எங்க அம்மா மேலதான் எனக்கு கோபம்.
நல்ல சுனா அடிப்பான்.
அந்த தேவடியா பெத்து போட்டா இந்த தேவடியா அம்மாவை அடிக்கிறான். மகாராஜா,
சொல்றது அடிப்பான்.
நான் எதுவுமே சொல்லலைங்க.
என்ன சொன்ன?
ஆ என் உச்சி மண்டையில சுருங்குது, ஆ என் உச்சி மண்டையில சுருங்குது, ஆ அவரை கொட்டையா தின்னு போட்டேன் புர்ருங்குது.
நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. அம்மா வேணாம் நம்மளுக்கு. இந்த பாரு ஆட்டமே வேணாம். உனக்கு வேற ஓயா பணத்தை வச்சு நம்ம ரெண்டு பேரும் பழிச்சுக்கலாம். என் நாட்டுக்கு போய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், உங்க அம்மா ரெண்டாயிரம் அடி அடிக்கிறான்.
ஏய் வாடா இங்க.
நேரம் உங்க அம்மா கிட்ட பேசுன கவுன் கலர்
ஏய் வர முடியாதுடா போடா.
ஏய் வாடா.
ஏய் முடியாத போடா குரங்கு வாயா.
என்ன சொன்ன?
ஆ போடா குரங்கு வாயா.
என்ன சொன்ன? ஏய்
வந்தா ஒரே போட்டு போட்டுருவோம் அம்மாடா. நானும் எவ்வளவு நேரம் பொறுமையா கருத்தேன்.
வர போறியா இல்லையா?
ஆ முடியாது.
வர மாட்டேன், வர மாட்டேன்.
இன்னைக்கு கூப்பிட்டு நான் வரணும்னா சாதாரண என்னால் வர முடியாது. ஏன்னா சில ஆளுங்க கிடையாது, கேட்டு தான் வரணும்.
ஏ குடலூருக்கு போயிருப்பா போயா.
உன் தாய் கிட்டயா?
எங்கள் அம்மா கிட்ட கேட்காத வந்துடுவேன்.
உன் அக்கா கிட்ட?
ஏ இல்லடா அண்டங்க கத்தையா. அது மாதிரி இருந்து இந்த குட்டி நாய் பீத்து நான் வாய் வைக்குவேன்.
ஏய்
ஏய்
உன் அண்ணன் கிட்டயா?
இல்லை இல்ல ஏய் இல்லடா
உன் தம்பி கிட்ட? உன் அப்பா கிட்டயா? தாவா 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 போடுறான் பாத்தியா? உன் பொண்டாட்டி கிட்டயா?
இல்ல
இல்ல. உன் பொண்டாட்டி கிட்ட இல்ல, உங்க அப்பா கிட்ட இல்ல, உங்க அம்மா கிட்ட இல்ல, உன் தங்கச்சி கிட்ட இல்ல, உன் குடும்பத்தை யாருக்கிட்டயுமே இல்ல.
ஆ கிடையாதுடா.
மாமா மச்சான்
இல்லை.
குரு
நீ அங்க போய் எரு குரு கிட்ட குரு கிட்ட பார்.
வேற யாரு?
அப்பா அம்மா கிட்ட கேட்காம வந்துடுவேன், அண்ணன் தம்பி கிட்ட கேட்காத வந்துடுவேன், மாமா மச்சான் கிட்ட கேட்காத வந்துடுவேன். அவ்வளோ ஏன் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கிட்ட கூட கேட்காம வந்துடுவேன். ஒரு ஆளுகிட்ட கேட்காத வரமாட்டேன்.
அதை விட முக்கியமான ஆள் யார்? அது யாரு?
ஆ என் சின்ன பொண்டாட்டி இவதான் எங்க ஆளு. ஏன் இந்த கூட்டத்தில் இவ்வளோ செலக்ஷன் பண்ண தெரியுமா?
ஏன்?
இவளுக்கு தான் ஓய பணம் வருது.
ஏய், அவங்களுக்கு என்ன பேரு?
ஆ
ஏன்னா பொண்டாட்டி பேர் தெரியாதா?
ஆ
என்னடா பேரு?
ஆ எங்க ஆளு பேரு சின்ன பொண்ணு.
என்ன பேரு? ஏய்
ஆளுக்கு வந்து பெரிய ஆளு.
டேய், அதுக்கு ஒரு பாட்டு வரும், அதை பாடுறான் பாடுறான்.
ஆ ஏய் சின்ன பொண்ணு மல்லிகா எங்க போற கொல்லிகா கள்ளப்புறத்தை வர்ற சொன்னானா.
டேய், இப்ப வர போறியா இல்லையா?
ஆ நீ கேளு, நான் இப்ப அனுப்புனா நான் வரேன்.
அம்மா, என் தாய் குலமே, அவனை கொஞ்சம் அனுப்புங்க, நாலு வெளுத்து கட்டணும்.
அனுப்பாத அனுப்பாத அனுப்பாத. நீ தள்ளி தள்ளி விட்டேன்னா பாக்குறேங்க நான் நினைக்குவாங்க. இப்படி தள்ளி விட்டேன்னா வேற யாராவது வந்து வீட்டை தட்டுவாங்கயா.
டேய், யாரா பாசிக்கிறோம், கேட்டுட்டு வரலாம்.
இரு இரு நான் கேட்டு வரேன். ஏய் சின்ன பொண்ணு கையாண்ட கூடாது, மாமாட்டணும். சரி நான் போயிட்டு வரட்டா? ஆ சரி நான் போறேன். மாமனுக்கு ஒரு முத்தம் கொடு.
என்ன
ஏழு மணி
ஏய் ஏய் ஏய், ஒரே குத்து. எவன்டா ஏழு மணி அணுக்கு அருவக்காரானது? ஏழு மணி அணுக்கு கோவிந்தாடா மகாராஜா.
ஏய், எங்க போயிருந்த?
வானக்கும் ஆ இன்ட்ரோல் போனங்க.
எங்கடா போயிருந்த? எங்க போயிருந்த? ஏய்,
நீ அடிச்சு அடியில் இன்ட்ரோல் கூட மேலே ஏறிடுச்சு.
அரியதோ நமச்சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறு ரெண்டு நூறு தேவர் ஒன்றொருத்த மந்திரம் சிறியதோர் எழுத்து என்று சொல்லி வச்ச வாக்கியம் தோசை தோசை மாமாவைய தூரம் தூரம் வாண்டவே கரிய தோர்மகத்தை கற்ற கற்பகத்த கைத்தொழு கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தொழுந்து ஒதுக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றறிந்த பேர்களும் பேயனாகி விதைக்கினம் பிழை முறை.
நாலு ஆப்பாயில் ரெண்டு தோசை.
இப்போ போடுப்பா. மேலே சொன்ன கதெல்லாம் தெரியல.
நீ தானே ஏதோ தோசை தோசை நீ தான் ஏன் சொன்ன தோசை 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 தோசை.
இல்லையே, அவர் சொன்ன வசனம் கேட்கலையே நீ. அவர் சொன்ன வசனம் கேட்கலையே, போடு.
ரொம்ப தப்பு தப்பா பேசு.
ஐயோ
எவ்வளவு ரிஸ்க் எடுத்து எப்படி எல்லாம் முயற்சி பண்ணி எப்படி மனப்பாடம் பண்ணி அந்த
அதான
ஆ
நேரத்துல எப்படி பேசணும், எங்க எப்படி பேசணும், என்ன செய்யணும் அப்படின்னு முயற்சி வந்து பேசணும். நாலு முட்டை தோசை முட்டை தோசை முட்டை தோசை.
போடு.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன். ஆ இதை கிளாசிட்டா சரி.
ஆ
ஆனால் உண்மையிலேயே அடிக்கிறதுலேயே இந்த ஆள் பரவாயில்லப்பா, நல்லா ஆளு.
ஆ பேண
ஏன்னு கேளு, என் தோல் மேலே போட்டு அதையும் எடுத்து அடிக்கிறான். அடிக்கிறாரு அடிக்கிறாரு.
ஏய், என்ன சொன்ன?
ஏயா ஓ எப்பா,
டேய், இப்ப நான் யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியுதா?
எனக்கு என்ன தெரியும்?
அடுத்தது.
நீ இருக்கிற கெட்டப்புக்கு பாரு எப்படிங்கிறான. நல்லா போயிட்டு ஏரிக்காரியில் அழகா ஒரு கூட்டம் ஒன்று வெட்டி நல்லா கூச்சை செதுக்கி இவன் சூத்துல சொருக்கி ஏத்துன்னு போயிட்டு சோளக்காட்டில் வச்சுட்டு போனா ஒரே காக்கா குருவி வராது.
ஏய், இப்ப நான் யாருன்னு சொல்றேன்.
யாரு சொல்லுங்க?